தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. 8 கோடி மக்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் அரசு பணியாளர்கள், ஆசிரியர்கள், ஓய்வு பெற்றவர்கள் என்று சுமார் 20 லட்சம் பேர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே அறிவிக்கப்படவில்லை. குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை இமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான் பிரதேசம், டெல்லி, பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்துவிட்டன. ஆனால் தமிழக முதல்வர் மட்டும் இன்னும் அந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்கவில்லை. தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்துவிட்டு அந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்காமல் இருப்பது வருந்துவதற்குரிய விஷயமாகும். இரண்டாவதாக, சிறப்பு காலமுறை ஊதியம், தொகுப்பூதியம், மதிப்பூதியம், அவுட் சோர்சிங் என்று டாஸ்மாக் பணியாளர்கள், நியாய விலைக்கடை பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், அதற்கு மேல் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணியாளர்கள் என்று இவர்களுக்கெல்லாம் நிரந்தர காலமுறை ஊதிய விகிதம் எதிர்பார்த்தோம். அதுவும் கிடைக்கவில்லை. மூன்றாவதாக, பொது விநியோக திட்டத்தினை 3 துறைகள் நிர்வகித்து வருகிறது. இதனால் பணியாளர்களுக்கு பல்வேறு சிக்கல்களும் சிரமங்களும் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால் ஒரே துறையாக அறிவிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு வழங்கக்கூடிய பொருள்களெல்லாம் சரியான எடையில் பொட்டலங்களாக வழங்க வேண்டும். அவர்களுடைய கல்வி தகுதி +2 என்ற அடிப்படையிலே அவர்களுக்கு நிரந்தர காலமுறை ஊதிய விகிதம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்களை நடத்தி இந்த ஆட்சி வந்து 3 ஆண்டுகள் நிறைவடைய போகிறது. இந்த ஆட்சியிலும் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறவில்லை. இந்த பட்ஜெட்டை தமிழக அரசு பணியாளர்கள், தமிழ்நாடு ஆசிரியர்கள், அனைத்து பணியாளர்களும் வருந்துவதற்குரிய விஷயமாக பார்க்கிறார்கள். இந்த பட்ஜெட்டில் ஏதும் இல்லாமல் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இவ்விஷயத்தில் தலையிட்டு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். கூட்டகட்ட போராட்டம் குறித்து வருகிற ஞாயிற்றுக்கிழமை மீன் சுருட்டியில் மத்திய செயற்குழு கூடி போராட்டம் நடவடிக்கைகளை முடிவு செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வழங்கிடு பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக வழங்கிடு. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை பணி நிரந்தரம் செய்திடு, செய்திடு, செய்திடு. டாஸ்மாக் பணியாளர்களை தமிழ்நாடு மட்டும் வழங்கவில்லை. வழங்கிடு, வழங்கிடு. தொகுப்பூதியம் பெறுவோருக்கு வழங்கிடு, வழங்கிடு, மதிப்பூதியம் பெறுவோருக்கு பணி நிரந்தரம் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு. பணி நிரந்தரம் வழங்கிடு,
சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று வரும் டாஸ்மாக் பணியாளர்கள்.